நம்ம சூனியக்காரி சாண்ட்ரா ஒரு 3 நாளாகவே ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. வீட்டுக்குள்ளே ஒரே அழுகாச்சி, ஓன்னு வந்து அழுகணும், ஓன்னு கண்டென்ட் வைக்கணும், ஓன்னு அழுகணும், ஓன்னு கண்டென்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இதையே பார்த்தீங்கன்னா அழுறது கண்டென்ட் வைக்கிறது அப்படின்றத இதையே தான் வந்து திரும்ப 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 நம்ம அக்கா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. யாராவது ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க அப்படின்னா என்னைய புள்ளி பண்ணுறாங்க, என்ன கழுத்தை பிடிச்சி நெருக்கிறாங்க, என்னையை தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, சாவடிக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க, நான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தன்னை தானே ஒரு பாவப்பட்ட கேரக்டர் போல் தன்னை தானே வந்து ஒரு பைத்தியக்காரி போல் வந்து நினச்சிட்டு இருக்காங்க நம்ம சாண்ட்ராக்கா. எல்லாரும் வந்து தேர்டு ப்ரோமோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த தேர்டு ப்ரோமோவில் நம்ம சபரி நம்ம சாண்ட்ரா கிட்ட போயிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நேற்று நைட்டு நீங்கள் அந்தளவுக்கு வந்து இரிட்டேட் ஆவீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சுத்தமாக வந்து எதிர்பார்க்கல. நாங்கள் ஜாலியாக ஃபன்னாக வந்து பேசணும், நீங்கள் தூங்கிட்டேன்னு நினச்சி தான் நாங்கள் வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் நீங்கள் வந்து முழிச்சிட்டு இருந்தீங்க, நீங்கள் வந்து சங்கடப்பட்டு அது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், அதை வந்து உங்களுக்கு வந்து இரிட்டேட்டிங் ஆகி நீங்கள் வந்து வெளியில் போய் வந்து பார்த்தீங்க, சோபாவில் போய் பார்த்தீங்க, ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது, சாரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, எதுக்கு என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க, ஏங்க என்னை இந்த மாதிரி புள்ளி பண்ணுறீங்க, ஏங்க என்னை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க, நான் உங்ககிட்ட வரேனா, நான் உங்ககிட்ட சண்டைக்கு வரேனா, நான் உங்களை ஏதாவது போட்டு டார்ச்சர் பண்ணுறேன்னா, நான் பண்ணி என் பொழப்பு பார்த்துட்டு இருக்கல, எதுக்குங்க என்னைய பிடிச்சி வந்து நோண்டிகிட்டே இருக்கீங்க, எதுக்குங்க என் வாயில் குச்சி விட்டு ஆட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சாண்ட்ரா என்ன சொல்கிறது எனக்கு வந்து சுத்தமாகவே வந்து புரியல. லாஸ்ட் வீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் அமித் கேப்டனாக இருக்கும்போது அமித் கிட்ட போயிட்டு நம்ம சாண்ட்ராவுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லாரும் 12 மணிக்கெல்லாம் தூங்கிடணுங்க, 12 மணிக்கு உள்ளெல்லாம் தூங்கிடணுங்க, இவங்களாம் நைட்லலாம் முழிச்சிட்டே இருக்காங்க, கடுப்பாக இருக்குங்க, ஏன் இந்த மாதிரி வந்து இருக்காங்க, இதெல்லாம் வந்து கேட்க மாட்டீங்களா, ரூல்ஸ் இதெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேப்டன் கிட்ட போயிட்டு இதை வந்து சொல்கிறது. எல்லாரும் வந்து நேரமாக தூங்கணுமா? ஏமா எல்லாரும் போய் நேரமாக தூங்கணும், இது எதுனா வீடா? நம்ம சொந்த வீடாக இருந்தால் நீ வந்து நேரமாக சாப்பிட்டு நேரமாக தூங்கலாம். இது பிக் பாஸ் வீடு வந்திருக்கிறதே வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க. நைட்டில் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க, இல்லை ஒரு இன்சிடென்ட்டை பற்றி பேசுகிறாங்க, ஏதாவது ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னா ஸோ எல்லாமே கண்டென்ட்டுமா. அங்கே வந்து கண்டென்ட்டுக்காக தான் நீங்கள் பிக் பாஸ் வீட்டு உள்ளே வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து நேரத்துக்கு தூங்கணும், இந்த நேரத்துக்கு வந்து எழுந்துடணும், இது வந்து இந்த பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ இது வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து வச்சுக்கிட்டு நிஜமாலுமே சொல்கிறேன், இவங்களுக்கு வந்து தேவையானது என்ன அப்படின்னா ஒரு நல்லதொரு ஆலோசனை, ஒரு மருத்துவ ஆலோசனை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு தேவை. இவங்க உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாங்க. அமித் போன சாரி இவர் பிரஜின் போனதுக்கப்புறமா இன்னும் ரொம்பவே வந்து டிப்ரெஷன் ஆகிட்டு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க, தன்னை தானே வந்து ட்ரிகர் பண்ணிக்கிறாங்க. இவங்கள மாதிரி தான் ஒரு பொண்ணு ஒன்று இருந்து வாழ் வாழ்னு கத்திட்டு போச்சு. கலையரசுனா கூட டேய் நீ டைட்டில் வின்னருக்கு ஆகிறதுக்கு தகுதி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒன்று கட்டி போச்சு. அந்த பொண்ணு பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது இந்த சீசனில் தான். ஸோ அந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து இதாகிட்டாங்க, இந்த மாதிரி தான் வந்து ட்ரிகர் ஆனாங்க. ஏன் வந்து இந்த மாதிரி எல்லாரையும் வந்து தொல்லை பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிறீங்க, போ நீ போ நீ போ, யாராவது வந்தாங்க அப்படின்னா நீ போ நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி வந்து கத்திட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு வெளியில் போயிட்டாங்க. ஸோ ஒரு கட்டமைப்புல வந்து இருக்கும், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்புல வந்து இருக்கும். ஸோ அந்த கட்டமைப்புலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் மாறி ஒரு இடத்துக்கு வந்து வரோம் அப்படின்னா அந்த இடம் வந்து டக்குன்னு வந்து அடாப்ட் ஆகிறதில்ல. நிறைய பேருக்கு அடாப்ட் ஆகிருது, நிறைய பேருக்கு வந்து அடாப்ட் ஆகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வந்து சுத்தமாக அடாப்டரில் ஒரு பொண்ணை வந்து கத்தி விட்டு பார்த்தீங்கன்னா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட பேசிட்டே வந்து வெளியில் போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம சாண்ட்ரா வந்திருக்காங்க. ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா, ஒரு பிரச்சனை வந்து நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல அவங்களால வந்து பேச முடியல, ஒருத்தங்க கூட வந்து கலந்து பேச முடியல. ஆனால் சூனிக்காரி பொம்மையாட்டம், சூனிக்காரி கேள்வியாட்டம் இந்த வீட்டுக்குள்ளே வந்து பேசிட்டே இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா அழ ஆரம்பிச்சது, கத்த ஆரம்பிச்சது, வாழ் வாழ்னு கத்த ஆரம்பிச்சது. ரொம்பவே வந்து மனதளவில் சாண்ட்ரா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். அவங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா ஒரு ஆலோசனை, கொஞ்சம் ரிலாக்ஸேஷனு. ஒரு சிலர் வந்து ஏதாவது பிரச்சனைனா அழுந்தாங்கன்னா வந்து நார்மல் ஆயிடுவாங்க. ஆனால் நமக்கு அழகால தான் இன்னும் டிப்ரெஷன் ஆகுறாங்க, தனியாக போய் உட்காந்துக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்கிறது எனக்கு வந்து சுத்தமாக புரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரீம் லெவலு கத்திட்டே வந்து இருக்க போகிறாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்டாக வந்து அவங்களும் தன்னை தானே வந்து மாற்றிக்க போகிறாங்க, கத்த போகிறாங்க, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து கத்த போகிறாங்க. இந்த வீக்லேயே வந்து இது வந்து நடக்குமோ அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்திருக்கு. மேபி இந்த இப்போ வந்து போயிட்டுருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி டான்ஸிங் மாரத்தான்னு சொல்லிட்டு ஒன்று வந்து போயிட்டுருக்கலாம். ஸோ இதுக்கு பதிலாக லாஸ்ட்டு சீசன் மாதிரி அந்த ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டெவில்ஸ் டாஸ்க் மாதிரி ஏதாவது கொடுத்து ட்ரிகர் பண்ணணும், கோவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த அம்மாலாம் அவ்வளோதான் ஒழிச்சிட்டுப்பாங்க, இவங்களும் ஒழிச்சிட்டுப்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. லாஸ்ட் சீசனில் அன்ஷிதா அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து கத்தியிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைத்தியக்காரடி பைத்தியக்காரி அடி, முட்டையை ஒடிச்சு மூஞ்சில் ஊத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரியை பார்த்து பயங்கரமாக வந்து கத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒரு மிகப்பெரிய ஒரு சீனை கிரியேட் பண்ணி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கியிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே தனக்குள்ளேயே ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி தன்னை தானே வந்து மனதளவில் காயப்படுத்திட்டு தன்னை தானே வந்து அழிச்சிக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயமா எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.